ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இப்போது இதை நீ கேட்டுக்கொண்டிருக்கும் உனக்காக மட்டுமே நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். இந்த வார்த்தைகள் சர்வ நிச்சயமாக உனக்கானது மட்டுமே. நீ மட்டும் தனிமையில் கேள். இப்பொழுது இருக்கும் உன் மன போராட்டத்தை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். என் சுக வாழ்வு ஒரு மேகத்தை போல கலைந்து போனது. கஷ்டமான நாட்கள் என்னை கைது செய்து விட்டன. மனதும் நரம்பும் தளர்ந்து விட்டதால் இரவு நேரங்களில் உறக்கம் வருவதில்லை. நன்மைக்கு காத்திருந்தேன், தீமை வந்தது. நம்பியவர்கள் துரோகத்தை இழைத்தனர். நீதியாக நடந்தேன், அநீதி என்னை அரசாள வந்திருக்கிறது என்றெல்லாம் சதா சர்வ காலமும் புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். வெளிச்சத்திலேயே உன் கால்கள் இடறுகின்றன. பகலிலேயே உன் கண்கள் இருட்டை சந்திக்கின்றன. சந்தோஷத்தை உணராமல் உன் மனம் எப்பொழுதும் துக்கத்தில் மூழ்கியிருக்கிறது. மொத்தத்தில் நீ நீயாக இல்லை. இதுதானே இப்போது நீ இருக்கும் இந்த சூழ்நிலை. என் பிள்ளையே, நீ அவசரப்படுகிறாய். என் மீது மட்டுமல்ல, உன்னுடைய இந்த வாழ்வின் மீதும் நீ நம்பிக்கை வைக்க வேண்டும். எதிர்காலத்தின் மீதும் நம்பிக்கை வைக்க வேண்டும். எல்லாமே ஓர் நாள் மாறதான் போகின்றது. எதுவும் இங்கே அப்படியே இருந்து விடுவதில்லை. இப்போதுள்ள நிலையில் எல்லாமே உனக்கு எதிரானது போல தோன்றலாம். ஆனால் கவலைப்படாதே, எதற்கும் ஒரு முடிவுண்டு. நல்லவர்கள் தோற்பதில்லை. இப்பொழுது உன் வாழ்வில் நடக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனை எதுவென்று தெரியுமா? எல்லா விஷயத்திற்கும் நீ பயந்து கொள்வது, எல்லாவற்றையும் அதிகமாக யோசித்து குழம்பிக் கொள்வது, எல்லாவற்றையும் உன்னுடையது என்று நீயே நினைத்து கொள்வது. ஒன்றை புரிந்து கொள், இந்த பயம் என்பது உயிரையே குடித்துவிடும். ஆனால் மனதைரியம் என்பது உயிர் போகும் அந்த உடம்பை கூட மீட்டு கூட்டி வரும். எல்லாமும் மாறதான் போகின்றது. உன் நம்பிக்கைக்கு துரோகம் இழைத்தவர்கள் மனம் திருந்தி உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கும் காலங்களும் வரும். தாழ்ந்து கொண்டிருந்த உன் கைகள் மேலேங்கி உயரும் காலமும் நிச்சயம் வரும். அன்று நீ யார் என்று இந்த உலகிற்கு உணர்த்துவாய்.
உன்னை ஏளனமாக பேசியவர்கள் எல்லாம் உன்னை அண்ணாந்து பார்க்கும் காலம் நிச்சயம் வரும். எல்லாவற்றிற்கும் இந்த காலம் பதில் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது உனக்கென்று ஒரு காலம் வராமலா போய்விடும்? எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் உன்னை சுற்றி எது மாறிக்கொண்டிருந்தாலும் மனதில் ஞாபகம் வைத்துக்கொள், நீ தோற்க மாட்டாய். இப்போதைய சூழ்நிலை உனக்கு எதிராக இருக்கலாம். நீ தோற்று போவதை போன்று ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கி கொண்டும் இருக்கலாம். ஆனால் இறுதியில் வெல்லப் போவது நீ மட்டும்தான். இப்போது எனது இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறாயே, நீ மட்டும்தான் இந்த போராட்டத்தில் வெல்லப் போகிறாய். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.